விசிட்டிங் விசா பற்றி தான் இப்போ கதைக்க போகிறோம்.
ஆம்.
எனக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்கு, மக்களுக்கும் அதே கேள்வி இருக்க மட்டும் நினைக்கிறேன்.
ம். இருக்கும்.
இப்போ நல்ல பிஸ்னஸ் செய்கிற ஒரு ஆளுக்கும் விசிட்டிங் விசா ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், அது என்ன காரணமா இருக்கு?
ஆமாம், ஆமாம்.
இந்த விசிட் விசா வந்து கூடுதலாக நிறைய பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு தானே.
ஆம், ஆம்.
அப்படி ரிஜெக்ட் ஆகினா அதை திருப்பி அவையில் அப்ளை பண்ணணும்னு சொன்னால்.
நிறைய டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டும். அதுதான் இப்பத்தே நிலவரம். முந்திய காலங்கள் மாதிரி ஓட்டோ அப்ரூவல் இனி கடைசி வரை நடக்கப் போவது இல்லை.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வணக்கம், நான் sakinth. எனக்கு பக்கத்தில் வந்து பிரபானா நிற்கிறேன். வணக்கம் முதல்ல அண்ணாக்கு.
வணக்கம்.
நீண்ட நாளுக்கு பிறகு சந்திச்சிருக்கிறோம். நீண்ட நாளுக்கு பிறகு யூடியூப்புக்கும் பாரம்.
ம்
இன்றைக்கு ஒரு பயனுள்ள காணொலி தான் பார்க்க போகிறோம். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்லவே தேவையில்லை, அண்ணாவோட வந்த பண்ணா உங்களுக்கே விளங்கி இருக்கும் என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம். அண்ணா, விசிட்டிங் விசா பற்றி தான் இப்போ கதைக்க போகிறோம்.
ஆம்.
எனக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்கு, மக்களுக்கும் அதே கேள்வி இருக்க மட்டும் நினைக்கிறேன் கட்டாயம்.
ம். இருக்கும் கட்டாயம்.
ஸோ அந்த வகையில் முதலாவது நாங்கள் இப்போ விசிட்டிங் விசா இப்போ என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம்.
ஆம், இப்போ வந்து என்னென்னு சொன்னால் நிறைய டாக்குமெண்ட்ஸ், நிறைய ஆதாரங்கள், நிறைய வேலிடேஷன் எல்லாம் நிறைய பார்க்கணும் உங்களோட விசிட் விசாவை அப்ரூவ் பண்ணுறது.
ம்
இப்போ ரெண்டு மூன்று வரியத்து முதல் ஓட்டோ அப்ரூவலில் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸோட கன அப்ரூவல் கொடுத்தவ இப்போ கன டாக்குமெண்ட்ஸோட கொஞ்சம் அப்ரூவல் கொடுக்கணும்.
ம்
அதுதான் இப்போத்தே நிலவரம் விசிட் விசாவில்.
ஓகே. ம் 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 மற்றது இப்போ இந்த விசிட் விசா வந்து கூடுதலாக நிறைய பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு தானே.
ஆம், ஆம்.
அப்படி ரிஜெக்ட் ஆகினா அதை திருப்பி அவையில் அப்ளை பண்ணணும்னு சொன்னால் ஏதாவது
ஆம், இப்போ திரும்ப திரும்ப ரிஜெக்ட் பண்ணுறதை அப்ளை பண்ணுறதில் விட ரிஜெக்ட் பண்ணினதுக்கு என்ன காரணம் வந்து ஆழமை பார்த்துட்டு அதில் விட்ட பிள்ளைகளை கரெக்ட் பண்ணி திரும்ப அப்ளை பண்ணலாம்.
ம் ஆ அதை பார்க்கலாமோ?
ஆமாம், அதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த உங்களோட விசிட் விசாவோட கேஸ் இருக்குது தானே, அந்த கேஸிட டீட்டெயில் நரேட்டிவ் டிஸ்க்ளோசர் டாக்குமெண்ட்ஸை ஓட பண்ணினா அவர்கள் டீட்டெயிலாக அனுப்புவார்கள்.
அதுக்கு என்ன செய்யணும்? ம் ம்
இது ஜிசிஎம்எஸ்ஸை நான் சொல்ல வரையில, அதுக்கு மேலான ஒரு படி.
ம் ஓகே.
அதை ஓட பண்ணி எடுத்தால் விசிட் விசாவில் நீங்கள் விண்ணப்பிக்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ்லேயும் பிழை இருக்கலாம், சில வேளை அது பிளராக இருக்கலாம்.
ம் ம் ம்
அவர்கள் டிசைட் பண்ணுவது கிட்டத்தட்ட த்ரீ மினிட்ஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே அந்த டாக்குமெண்ட்ஸையும் பார்த்து டிசைட் பண்ணுவார்கள். அப்போ அந்த த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸுக்கு எப்படி நீங்கள் கவர்ற மாதிரி சரியான நம்பிக்கையான டாக்குமெண்ட்ஸுகள் கொடுக்க வேணும்.
ம்
இப்போ ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர்களுக்கு எப்படி பிடிக்கிறேன்னு தெரியும்.
ம்
பொய்யான தகவல்களுக்கு கடைசி வரையும் கொடுக்க போவது இல்லை.
யா மற்றது இப்போ ஒரு அண்ணாக்கோ தம்பிக்கோ இல்லைன்னு சொன்னால் அம்மாக்கோ ஃபேமிலிக்கோ விசிட்டிங் விசா நாங்கள் செய்ய போகிறோம்னு சொன்னால் அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அது வந்து எப்படி இருக்கணும்?
ஆமாம்,
இப்போ பேங்க் பேலன்ஸ் வந்து இப்போ இந்த நாளைக்கு செய்ய போறோம்னு சொன்னா இன்றைய கொண்டே காசை போடலாமா?
ஆ ஆம், அதை போட்டால் உடனே சொல்லணும் ரிஜெக்ட் பண்ணிக்க large sum deposit immediately deposit பண்ணி இருக்கிறீங்கள், விசிட் விசாக்கு ஃபைனான்ஸ் பண்ணப்பட்டு டிபாசிட் பண்ணி இருக்கிறீங்கள் என்று சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவார்கள்.
ம்
அதை அந்த உங்களோட visit visa case detail narrative disclosure டாக்குமெண்ட்ஸில் தான் சொல்லுவினோம் ஏன் இந்த லார்ஜ் சம் டிபாசிட் வந்ததுன்னு சொல்லி.
ம் ம் ம்
அதுக்கு தகுந்த ஆதாரங்கள் கொடுக்க வேணும். அதுக்கு தான் அவை பார்க்குறது கடந்த ஆறு மாதம் அந்த பேலன்ஸ் கேரி ஃபார்வர்ட் பேலன்ஸாக இருந்திருக்க வேணும். சிலர் என்ன செய்வினோம், விசிட் விசா போட்டு விட்டு ஒரு கிழமையில் அப்ளிகேஷன் போயிட்டு தானேன்னு விட்டு அந்த காசை விட்ரோ பண்ணுவினோம்.
ம் ம் ம்
அப்போ விட்ரோ பண்ணிக்க அங்கே அவர்கள் விசா ரிவ்யூ ஆஃபீஸர் பார்க்க அங்கே அதுக்குரிய காசு இருக்காது. அதை வச்சு தான் இந்த ஃபைனான்சியலி இன்கன்சிஸ்டன்ட் ஒரு கவர் லெட்டரில் போடுவினோம் அந்த வேர்ட்.
சரி, எல்லாமே சரியான முறையில் செய்து எங்களுக்கு விசிட்டிங் விசா கிடைச்சிதுன்னு சொன்னா அவர் கனடாக்கு வார வந்த இடத்துல அவருக்கு வந்து canada வந்து பிடிச்சதுன்னு சொன்னா அவர் நிரந்தரமா இங்க நிக்கணும்னு சொன்னா ஏதாவது வழிகள் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆம் ஆமாம். ஓ, அது ஒவ்வொருத்தட்ட தனித்தனி அப்ளிகேஷன் ப்ரொஃபைலை பொறுத்து தான் இருக்குது. சிலருக்கு ஒர்க் பெர்மிட் செய்யலாம், அப்படி இல்லாட்டி சிலருக்கு இன்லேண்ட் பிஆர் செய்யலாம்.
ம் ம்
ஆனால் அது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ம்
அல்லது அவர் பிடிச்சிட்டு இருந்தால் சில நேரம் ஒன் இயர் எக்ஸ்டென்ஷனும் சிலருக்கு கொடுக்குறார்கள். அதாவது வந்து ஆறு மாதம் முடிய எக்ஸ்டென்ஷன் செய்யக்க ஒரு வேலிடேட்டட் ரீசனாக இருந்தால் ஒன் இயரும் கொடுக்குறார்கள்.
ம் ம் ம்
அது அடுத்த ஸ்டெப், அதிலிருந்து ஆரம்பிக்கும்.
ஓகே. மற்றது இப்போ சில பேருக்கு கனடாவுக்கு வரணும், கனடாவுக்கு வரணும்னு கூடுதலாக எல்லாருக்குமே வந்து ஆசை தான்.
என்ன? ஆமாம்
ஆனால் சில பேருக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது.
ஆம்
ஏன்னு சொன்னால் சொந்தக்காரரோ உறவுகளோ நண்பர்களோ வந்து கனடாவில் இருக்க மாட்டோம்.
ஆம் ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் கனடாவுக்கு வரணும்னு சொன்னால் என்ன செய்யலாம்?
அப்படியானவர்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஃபைனான்சியலி அங்கே ஒரு ஸ்டேபிளான ஆளாக இருக்க வேணும். இதை வந்து அவர்கள் ஒரு லக்ஸரியஸ் ஒரு ப்ளஸர் வெக்கேஷனுக்குரிய ஆளாக இருக்க வேணும்.
ம்
அங்கேயும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், இங்கே கனடாவிலையும் இன்வைட் பண்ண ஒருத்தரும் இல்லை என்று சொன்னால் ஒரு ஃபேக் இன்வைட்டியை போட்டு அது சக்ஸஸ் ஆகாது.
ம் அவர் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், நல்ல ஒரு பேங்க்ல நல்ல ஒரு ரன் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும்.
அதே ஆமாம், பேலன்ஸாக இருக்க வேணும்.
என்ன?
மற்றது ப்ரொஃபைல், அதாவது விண்ணப்பிக்கிறவற்றை அப்ளிகேஷன் வந்து ஃபைனான்சியலி எம்ப்ளாயபிலிட்டி, மற்றது ப்ரொஃபைல் ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்க வேணும். அப்படியானவர்களுக்கு தான் இன்வைட்டி இல்லாமல் செய்யலாம்.
ம்
கன பேர் வந்து பேக் இன்வைட்டி மூலம் ஏமாறினோம். நாங்கள் இப்போ வந்து அந்த இன்வைட்டி சைட்டை பற்றி தான் கேட்டு நாங்கள் canada சைட்.
ம்
அந்த இன்வைட்டி வந்து வார ஆளுக்கும், அதாவது அப்ளிகேஷன் கொடுக்குற விண்ணப்பதாரருக்கும் இன்வைட்டிக்கும் இடையில ஒரு ஃபேமிலி டை கட்டாயம் ப்ரூவ் பண்ண வேணும். இப்போ இன்வைட்டின்ற பேரும் தெரியா, ஊரும் தெரியா, ராசியும் தெரியா, நட்சத்திரமும் தெரியா, அப்ளிகேஷனில் போட்டால் கடைசி வரையும் நம்ப போகிறது இல்லை. அது ஒரு காலத்தில் கொடுத்தவை இல்லைன்னு நான் சொல்லல, அதே இது தொடர்ந்து போகுமென்று சொல்ல மாட்டேன்.
ம் ம் ம். மற்றதானா இப்போ விசிட்டிங் விசா தாண்டி வேறு என்ன விசால கனடாவுக்கு வரலாம்?
நிறைய விசாக்கள் இருக்குது. அவை அவைன்ட்டு ப்ரொஃபைலை பொறுத்தது. இப்போ கிராமப்புற ஒர்க் பர்மிட்டு வரலாம், மற்றது சின்ன சின்ன கிராமப்புறங்களில் உள்ள நிறுவனங்களோட வேலைக்கு வரலாம், மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸ் இருக்குது, மற்றது செல்ஃபாக வரலாம், மற்றது பிரெஞ்சு கதைக்கக்கூடிய ஆட்கள் பிரெஞ்சில் உள்ள சில அப்ளிகேஷன் இருக்குது, ஹெல்த் கேர் சம்பந்தப்பட்ட ம துறைகளில் இருக்குது, மற்றது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் அது சம்பந்தப்பட்ட துறைகளில் வரலாம்.
ம் ம் ம்
அதை விட மற்றது என்ன ஸ்கில்ஸ் மைக்ரேஷன் லேபர் அப்படி நிறைய நிறைய கேட்டகரிஸ் இருக்குது.
ம் ம் மற்றது இப்போ என்னென்னு சொன்னால் விசிட்டிங் விசா இப்போ ஒரு ஆள் செய்ய போகிறாருன்னு சொன்னால் அவர் வந்து இனி வந்து இப்போ சரியான முறையில் செய்யணும்.
ஆமாம் ஆமாம்
தனக்கு விசிட் விசா கிடைச்சே ஆகணும்னு சொன்னால் அவர் என்ன மாதிரி ஸ்டெப்பில் போகணும்?
ஆமாம் ப்ரிப்பரேஷன் என்ன நிறைய ப்ரிப்பரேஷன் இருக்குது.
யா ப்ரிப்பரேஷன்.
இப்போ canada சைட்டுக்கு இன்வைட் பண்ணுறவரும் இதில் கோஆப்ரேட் பண்ண வேணும்.
ம் ம்
அதே வேளை அங்கே விண்ணப்பிக்கிற அப்ளிகண்ட்டு நிறைய கோஆப்ரேட் பண்ண வேணும். அப்படி என்று சொன்னால் இது ஒரு ஃபைல் ப்ரிப்பரேஷன், ஒரு கேஸ் ப்ரிப்பரேஷன் மாதிரி தான் இனி வரும் காலங்களில் விசிட் விசா செய்ய வேணும். முந்திய காலங்கள் மாதிரி ஓட்டோ அப்ரூவல் இனி கடைசி வரை நடக்க போவது இல்லை.
ஆ
அப்போ ஒரு அனலைஸ் பண்ணி டீட்டெயில் டாக்குமெண்ட்ஸ் ரெண்டு பக்கமும், இப்போ ரெண்டு பக்க சைட்டும் மேளத்தை தட்டினா தான் சத்தம் வர மாதிரி ரெண்டு பக்கமும் சரியான நம்பிக்கையான டாக்குமெண்ட்ஸ் தான் இப்பத்திய நிலைமையில பார்க்குறாரு.
ம் ம் இங்காலி பக்கம் என்ன டாக்குமெண்ட்ஸ் பார்க்குறாங்க?
இங்கால வந்து வேலை செய்திருந்தால் வேலை ப்ரூஃப், அதாவது என்ன ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், மற்றது என்ன வகையில் அவைய தெரியும், அதாவது இன்வைட் பண்ணுறவர், the purpose of the visit வந்து கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும்.
ம் ம்
உதாரணத்துக்கு எல்லாரும் இப்போ கிறிஸ்மஸ் சீசன் தானே, ஹாலிடே விசா கொடுக்கணும் கொடுக்கணும்ண்டு அப்படி ஹாலிடே சீசன் இருக்குது, ஹாலிடே விசான்ற ஒரு விசா இல்லை விசிட் விசாவில்.
ஆ ம் ம்
ஆனால் ஹாலிடேக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு விசிட் விசா இருக்குது, ஆனால் ஆழமாக பார்ப்பார்கள்.
இப்போ இப்போ எங்களோட ஃபுட் ஃபுட்பால் எல்லாம் இங்கே நடக்க போகுது தானே, அதை சாட்டி ஏதாவது வரலாமா?
ஆமாம், ஆ அதை சாட்டியன்றத்தில் விட அதுக்கும் அவர்கள் இங்கே கனடாவில் டொரண்டோவில் வென்கூவரில் சொக்கர் கேம் ஃபுட்பால் அடுத்த வரியம், அதாவது ஜூன் மாதம் நடக்க இருக்குது.
ம் ம்
அப்போ அதுக்காக ஆட்டோமேட்டிக் அப்ரூவலில் சொக்கருக்குன்னு சொல்லி உங்களுக்கு விசிட்டர்ஸ் விசா கொடுக்க போகிறது இல்லை.
ம் ஏதாவது இப்போ பார்ட்டி, கிறிஸ்மஸ் பார்ட்டி அப்படி ஏதாவது?
ஏனென்று சொன்னால், அப்படி என்று சொன்னால் பார்ட்டிக்கு வர போகிறாரு ஹாலிடே சீசனுண்டா அவர் நல்ல ஒரு லீசர் வெக்கேஷனுக்கு என்ஜாய் பண்ண போகிறவராக இருப்பார். அதே போல் அவர் ஆல்ரெடி நாட்டை விட்டு கனடாவை ட்ராவல் பண்ணினவர் தான் அதுக்கு அப்ளை பண்ண, அதுக்கு அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. அவர்கள் அதாவது விசா ஃபெசிலிட்டி சர்வீஸ் பார்க்குற ஆங்கிளில் தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
அவர்கள் என்னத்தை பார்க்க அதுக்கேற்ற மாதிரி விண்ணப்பிக்கிறவ தங்களை இப்படி ப்ரிப்பேர் பண்ணுறன்றதான் ഇതിൻ്റെ நோக்கம்.
ம்
இப்போ வந்து சொக்கர் பற்றி கேட்ட நீங்கள் என்ன ஃபுட்பால், அதுக்கு வந்து டிக்கெட் எல்லாம் பார்ப்பார்கள்.
ஆமாம். யா ஓ
அதாவது சொக்கர் கேமுக்கு எந்த டிக்கெட் எந்த சீட்டில் எந்த ரோவில் நீங்கள் வேண்டி வச்சு.
அதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆமாம், இப்போ சொக்கருக்கு நடக்குதுன்றா போல் ஈஸியாக விசிட்டர்ஸ் விசா அள்ளி கொடுக்க போவதில்லை. அதுக்கும் சில ப்ரிப்பரேஷன் நிறைய இருக்குது. இப்போ ஆறு மாத ப்ரிப்பரேஷன் காணும்.
ம் ம்
ஜூன் மாதம் என்று சொன்னால் இந்த வரிய கடைசியிலேயே தொடங்கினா ஆறு மாதத்துக்குரிய ப்ரிப்பரேஷனை செய்யலாம்.
ம்
அவர்கள் டிக்கெட்டை வேண்டி எந்த ஹோட்டல் மற்றது எந்த கேமுக்கு எந்த நாளுக்கு புக் பண்ணி இருக்கணும் என்று சொல்லி செய்யலாம். அதுக்கு அது பற்றி நாங்கள் இன்னொரு வீடியோ செய்ய இருக்கிறோம், ஆழமாக கதைக்க இருக்கிறோம்.
யா
அது பற்றி நிறைய ரிசர்ச் செய்து கதைக்க இருக்கிறோம், சொக்கருக்கு எப்படி விசிட்டர்ஸ் விசா ஒலிம்பிக்கு வாரதுன்னு சொல்லி.
ம் ஓகே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் எங்களோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். இன்னும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திப்போம். அதோட இன்னும் ஒரு லாஸ்ட் கொஸ்டின் என்னென்னு சொன்னால், விசிட்டிங் விசா விசிட்டிங் விசாலையும் கனடாக்கு வரலாம், டூரிஸ்ட் டூரிஸ்ட் விசான்னு ஒன்று இருக்குது தானே, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். விசிட்டிங் விசாண்டா நீங்கள் இன்னொரு ஆளுன்ற வீட்டில் வந்து விசிட் பண்ணி இருக்க போகிறீங்க. ஒரு ஆள் உங்களை இன்வைட் பண்ணியிருக்கு. பர்பஸ் ஆஃப் the visit அங்கே டிட்டர்மின் பண்ணப்பட்டு.
ம்
டூரிஸ்ட் விசான்னு சொல்கிறது நீங்கள் இங்கே கனடாவுக்கு அரைவல் ஆகி ஏர்போர்ட்டில் இருந்து ஒரு பஸ் வந்து உங்களை பிக்கப் பண்ணி அந்த பஸ் கம்பெனிகிட்ட பேர் கொடுக்க வேணும்.
ம்
எந்த ஹோட்டலில் எத்தனை நாளே புக் பண்ணி இருக்கிறீங்கள், ஒரு சர்வீஸ் ப்ரப்போசல் கொடுக்க வேணும். அரைவல்ல இருந்து டிபார்ச்சர், அதாவது திரும்பி போகிற நாள் வரை கனடாவிலே எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்களன்ற ஒரு ப்ரப்போசல், நம்பிக்கையான ப்ரப்போசலாக இருக்க வேணும்.
ம் ம்
எந்த ஹோட்டலில் இருக்கிறீங்க, எந்த இடத்த டூர் பண்ணி பார்க்க போகிறீங்கள், எந்த பஸ் கம்பெனியை பிடிச்சிருக்கிறீங்கள், எப்போ நீங்கள் ரிட்டர்ன் ஆகுறீங்கன்ற ஒரு டீட்டெயில் ப்ரப்போசல் கொடுக்க வேணும். அதுதான் டூரிஸ்ட் விசா.
ம் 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 இப்போ விசிட்டிங் விசாவோட ஒப்படைக்க டூரிஸ்ட் விசா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்ன?
கஷ்டம் ஈஸி அண்டத்தில் விட எவ்வளவு உண்மையான இன்ஃபர்மேஷனை அப்ளிகேஷனில் கொடுக்குறோம், அதை எப்படி விசா ஆஃபீஸர் பார்க்குறாருன்றதான் டூரிஸ்ட் விசாவில் இருக்கிறது.
ம் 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 ம்
அதே மாதிரி தான் விசிட்டர்ஸ் விசா. இப்போ அவர்கள் பார்க்குறது எவ்வளோ நம்பிக்கையான உண்மையான இன்ஃபர்மேஷன் ரெண்டு பக்கம் தருகினமண்டு.
ம் ம்
அதாவது இன்வைட்டி ஃப்ரம் கனடா சைட்டுக்கு எவ்வளவு ஜெனுவினான இன்ஃபர்மேஷனை தாரார், அதே வேளை ஸ்ரீலங்கா சைட்டில் இருந்து அப்ளை பண்ணுறவர் எவ்வளோ ஜெனுவினான இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாருன்று.
ம் ம்
உதாரணத்துக்கு ஆறு மாத பேங்க் பேலன்ஸ் காட்டியே ஆக வேண்டும்.
ம் இப்போ நல்ல பிஸ்னஸ் செய்கிற ஒரு ஆளுக்கும் விசிட்டிங் விசா கேன்சல் ஆகிருக்கு, ரிஜெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதைத்தான் ஓட பண்ணிக்க நான் சொல்கிறேன்.
அது என்ன காரணமாக இருக்கு?
இந்த visit visa case refusal narrative detail disclosure documents ஓட பண்ணிக்க விசா ஆஃபீஸர்ஸ் டீட்டெயிலாக பார்த்து என்ன ரீசனுக்கு ரிஜெக்ட் பண்ணினாண்டு. இப்போ ஒரு பேச்சில் வாரது வெரி ஜெனட்டிக், அது இல்லை. அதை விட அதில் ஆழமாக போட்டிருப்பார்கள் என்ன காரணம்.
ம் ம்
சில வேளை அவர் அவசரம் அவசரமாக பப்ளிக் போர்ட்டல் இருக்குதானே நான் அப்ளை பண்ணினா என்னன்னு பிளவிட்டு இருப்பார்.
ம் ம்
சில வேளையில் சில சில விடயங்களில் பிளவிட்டு இருந்தாலும் அங்கே சரியாக போய் சேர்ந்துடாது. நாங்கள் நினைக்கிறது போர்ட்டலில் சப்மிட் பட்டன் அப்செப்ட் பண்ணினா சரியண்டா, அப்படி இல்லை.
ம் ம் ஸோ இதை இதை தாண்டி இப்போ விசிட்டிங் விசா பற்றி வேறு ஏதாவது சொல்கிறேன்னு சொன்னால் என்ன சொல்லலாம்?
சரியாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டும், நிறைய டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டும். அதுதான் இப்பத்தே நிலவரம்.
ம் ம் சரி, அப்போ நாங்கள் இந்த நேர்காணலை வந்து நிறைவு செய்வோம்.
முடிக்கிறோம்.
இன்னும் ஒரு நேர்காணலோட உங்களை சந்திக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னு சொன்னால் எங்களை கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நாங்கள் இன்னும் ஒரு நேர்காணல் உங்களுக்கு தரதுக்கு தயாராக இருக்கிறோம். என்னென்ன?
நன்றி, வணக்கம்.
ஓகே, பாய்.